Hi friends, welcome to B S Promoters and Real Estate. நம்ம நாகர்கோயில் அது சரௌண்டிங்ஸில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள், பழைய வீடுகள், residential plot, commercial plot, apartments, so இப்படி எது தேவைனாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதில் எல்லாம் உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் இருந்துன்னா எங்கள் நம்பரில் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ விஐபி காலனியில் மூணே முக்கால் சென்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு சதுர அடிக்குள்ளே இருக்கிற வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வீடு வந்து பிளாட் பிளான் ரெண்டுமே அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஸோ எந்த பேங்க்லனாலும் உங்களுக்கு லோன் போட்டு கூட வீடு வாங்கலாம். இது போக இந்த வீட்டோட சிறப்பம்சம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழே ரெண்டு பெட்ரூம். இப்போ ரீசெண்டாக நிறைய வீடுகளில் கீழே ரெண்டு பெட்ரூம் இல்லாதது தான் நான் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த வீட்டில் என்ன என்ன சிறப்பம்சம்னா கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ டோட்டல் ஃபோர் பிஹெச்கே வீடு. ஆஹ் மற்றபடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங் விட்ற அளவு, மீன்ஸ் கார் விட்ற அளவுக்குள்ள கார் பார்க்கிங் இருக்குது. ஹாலு, கிச்சன், ரெண்டு பெட்ரூம், அதுக்கப்புறம் இன்சைட் ஸ்டேர் கேஸ், மேலே இன்னொரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒரு பெரிய பால்கனி. அதுக்கப்புறம் எல்லா பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்பேஷியஸாக நல்ல அழகான வீடு இருக்குது. அதே போல் கிச்சன்லேருந்து ஸ்டேர் கேஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பராக ஒரு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. மாடலர் கிச்சன், அப்புறம் வந்து ஷெல்ஃபு, கபோர்ட்ஸ், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ஆஹ் தேவையான அளவுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து நம்ம நாகர்கோயில் தம்மத்துக்கோணம் விஐபி காலனியில் இருக்குது. அந்த விஐபி காலனி பற்றி உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. அது டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு தான். ஸோ இவங்க செப்பரேட்டாக பிளானுக்கும் அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நம்ம வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதே போல் வீடு சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. Thank you.